நான் நேற்று மஜித் அண்ணனுக்கு கால் பண்ணேன். அவர் என்ன ஃபோனே எடுக்க மாட்டேன்றாரு. வண்டியை கொண்டு போய் எங்கேயாவது அடமானம் வச்சிடலாமான்னு தோணுது.
ம், இருக்கிறதே அது ஒண்ணுதான். அலெக்ஸ், உனக்கு என்ன பைத்தியமா? இதெல்லாம் ஒரு எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்க வேண்டாம். நான் தான் அப்பவே சொன்னேன்ல, என் பிரசவம் பிரைவேட்ல ஒன்றும் வேண்டான்னு.
எதை பற்றியும் நீ கவலைப்படாத, காசை ரெடி பண்ணுறதை நான் பார்த்துக்கிறேன்.
நேற்று ஸ்கேன் உட்பட அந்த பிரசாதோட ஆட்டோ எல்லாத்துக்கும் சேர்த்து எட்நூறு ரூபாய்க்கு மேல வந்திருக்கும் போல.
எட்நூறு ரூபாயா? அதுக்கு நானே வந்திருப்பேன் போலே.
ஆ, அது சரி, நீங்க தான் எப்பவும் பிஸியான ஆளாச்சே.
பிஸி எல்லாம் இல்லை ஜெனி, ரெண்டு சவாரி எக்ஸ்ட்ரா கிடைச்சா அது நமக்கு நல்லது தானே.
இங்க பாருங்க, என்னண்டி ஜெனி, நீ தானாவே கர்ப்பமாயிட்டியான்னு ஹாஸ்பிட்டல்ல இருக்க எல்லாரும் கேக்குறாங்க.
ஏன் அவங்க அப்படி கேட்குறாங்க?
ஆ, அது குழந்தையோட அப்பான்னா அடிக்கடி என் கூட ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வரணும்.
இது என்ன
அது நேத்து எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு. குழந்தைய சுத்தி தண்ணி கம்மியா இருக்குன்னு டாக்டர் சொன்னாரு. அவங்க சொல்றத வச்சு பார்த்தா டேட்டுக்கு முன்னாடியே பிறந்துடும் போல. சிசேரியன் பண்ணணும்னு சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு. அதுக்கு நிறைய பணம் வேணும்.
சிசேரியன்லாம் ஆகாது ஜெனி. அவங்க காசை பிடுங்கிறதுக்கு அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. சும்மா ஆளுங்களை ஏமாத்திக்கிட்டு குழந்தைக்கா வந்துருச்சு நிமிந்துருச்சுன்னு ஏதோ சொல்லிட்டு இருப்பானுங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன?
நீங்க சொல்றத பார்த்தா எல்லாருக்கும் நீங்க தான் டெலிவரி பாக்குறீங்க போல இருக்கு.
கிண்டல் பண்றியாடி? உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஆ ம், இப்ப எப்படி இருக்கு?
அப்புறம் அங்க கேட்குறவங்க கிட்ட சொல்லு, குழந்தையோட அப்பன் கூட தான் இருப்பானான்னு.
ம் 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 தள்ளி போங்க.
உன்கிட்ட வந்ததும் romantic ஆயிட்டேன்டி. என்ன பண்றது, தள்ளியே இருப்போம்.
ஏங்க, உங்க ஷர்ட் அயன் பண்ணி கட்டில் மேல வச்சிருக்கேன் பாருங்க. ஏங்க, இந்த குப்பையை எடுத்துட்டு போக மறந்துட்டீங்க.
ஆ, என்ன இப்படியே எடுத்துன்னு வர? ஒரு நல்ல கவர் எடுத்துட்டு வா.
ம்,
ஐயா,
இந்தாங்க.
ஆ, நீ சாப்பிடல, போயிட்டு சீக்கிரம் சாப்பிடு.
ம் ம்.
நான் போயிட்டு வரேன்.